அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு கடவுளை தடுத்தாலும் ஏ கிளாஸ் யோகம் உலக புகழ் பெற போகும். மகர ராசி பதினொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் குரு அதிசாரமாக வக்ரம் பெறுவதன் காரணமாக மகர ராசினியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பாக மகர ராசினியர்களான உங்களுக்கு இந்த குரு பகவான் அதிசாரமாக வக்ரம் பெறக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது கடகராசியில் குரு பகவான் அதிசாரமாக வக்ரம் பெறுகிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடனும் அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுடான உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்கிறோம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வ சக்தி, பெருமையும் புகழும் கொண்டு திகழ்பவர் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழ் உண்டுங்க. அது மட்டும் இல்லாம நவகிரகங்கள்ல அதிசாரம், வக்ரம் ஆகிய கதிபேதங்களினால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு. முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியர் ஆவார். வேதாங்களினால் வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆன்மீக சக்திக்கும் நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயரும் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றுள்ளார்கள். வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, அது மட்டுமில்லாமல் உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உகல் உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோர்களின் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை காணலாம். வேதம் அறிந்த பிராமணர்களுக்கும் பசுக்களுக்கும் அதிபதி கிரகம் குரு பகவான். ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையினால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். தாய் நாட்டின் நலனுக்காக தங்கள் உயிரையே தியாகம் செய்து உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை காண முடியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், நியாயமாக நடக்கும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்ததல தரிசன பாக்கியமும் ஆகியவற்றை பெற்று மகிழ இருக்கீங்க.
கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளும் போற்றப்படுவார்கள். அதே போல் பணத்தாலும் பதவிகளினாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாத இன்பத்தையும் மன நிறைவையும் அளிக்கும் வகையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். ஜனன கால ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியில் ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களை தனது சுப பார்வையால் தூய்மைப்படுத்துகிறார் குரு பகவான். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடகராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுவதன் காரணமாக மகர ராசியைச் சேர்ந்த உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையை அளித்து வருபவர் குரு பகவான். அவர் தற்போது குடும்ப சூழ்நிலையில் மகிழ்ச்சியும் மன நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காருங்க. கணவன் மனைவியிடையே பரஸ்பர அன்பும் ஒற்றுமையும் ஏற்பட இருக்கு. பூர்வ புண்ணிய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தீர்த்த தல யாத்திரை ஒன்று சென்று வரும் யோகமும் இருக்குதுங்க. மனைவியினுடைய ஆரோக்கிய நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதை அனுபவத்துல கா பார்க்க முடியுங்க. திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மகர ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல வெளியூர் பயணங்கள் வெற்றிகரமாக இருக்குங்க. அதே போல் இவ்வளவு நாட்களாக பல இடையூறுகளை சந்தித்து வந்து வந்த உங்களுக்கு இனி எல்லாமே ஏற்ற முகமாகவே அமையுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே ஒன்றன் பின் ஒன்றாக வெற்றி கிடைக்க இருக்கு. உறவினர்கள் நண்பர்களுடைய பகையுணர்ச்சியும் உண்டாகும் சக்தியும் மீறிய செலவுகளினால் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. இதனால் தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல மகர ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இத்தருணங்கள்ல குரு பகவானுடைய அதிசார உச்ச அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏழரை சனியினுடைய பகுதியில் இத்தருணங்கள்ல ஒன்பதாம் பார்வையாக கும்பராசியில் உள்ள சனி பகவானையும் ராகுவையும் தன்னுடைய சுப பார்வையினால் குரு பகவான் பலப்படுத்துவதால் அலுவலகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இதுவரை எந்தவித காரணமுமே இல்லாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணிய பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகள் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய அதிசார வக்ர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தருணங்களை பொறுத்த வரைக்கும் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்குங்க. குறிப்பாக அந்நிய நாடுகளில் நிலவும் நிசத்தமற்ற அரசியல் சூழ்நிலையால் ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகள் தடைபடுங்க அல்லது தாமதப்படும். இதன் விளைவாக பண நெருக்கடி ஏற்படக்கூடுங்க. திட்டமிட்டு செலவு செய்வது மிகவும் அவசியம்.
அப்படி இல்லைன்னா கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும் என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இனி எல்லா விஷயத்திலும் அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தடைபட்டு வந்த வாய்ப்புகள், அதாவது தடைபட்டு வந்த தொழில் மற்றும் வியாபார பாக்கிகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல வருமானம் என்பது சிறிது குறையுங்க. நல்ல சந்தர்ப்பங்களுக்காக பிரமுகர்களின் அலுவலகத்திற்கு அலைய வேண்டியிருக்கு. கூடுமான வரையில் சிக்கனமாக செலவு செய்வது நன்மை செய்யும். ஒரு சிலருக்கு வெளிநாடு ஒன்றிற்கு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்க இருக்கு. இருந்தாலும் எதிர்பார்க்கும் அளவிற்கு அவற்றால் வருமானம் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. மேலும் அதிக அலைச்சலினால் உடல் நலனும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல பல நன்மைகள் எதிர்பாராதல் நடைபெற இருக்குதுங்க. வருடம் முடியும் வரையில் உங்களுடைய பேச்சிலும் பொது மேடைகள்ல பேசும்போதும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. மேலும் நீங்கள் பேசுவதை முன்கூட்டியே தயார் செய்து அதனை படித்து பார்த்து அதற்கு பின்பு மக்களிடையே பேசுவது நல்லதுங்க என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் வித்யாகாரகர் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால குரு பகவானும் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறார். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரையில் பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற இருக்கீங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகரான செவ்வாய் மற்றும் விவசாயத்துறையினர் தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக பெண்மணிகளுக்கு கணவன் மற்றும் குழந்தைகள் ஆகியோருடைய அன்பு நெஞ்சை குளிர வைக்குங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் சகோதரர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு செய்தி கிடைக்க இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திட்டை ஆலங்குடி திருத்தல தரிசனம் மிகச்சிறந்த பரிகாரமாகும். வியாழக்கிழமைகள்ல உபவாசம் இருப்பதும் கைமேல் பலனளிக்கலுங்க. வீட்டின் பூஜை அறையிலோ அல்லது அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றிலோ தீபமேற்றி வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.